அஞ்சு, என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டா? சாரியை ஏன் கலட்டின?
சும்மாதான், கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால தான் சாரியை கழட்டிட்டேன். ஏன்?
அழகா தானே இருந்துச்சு. இன்னும் கோவிலுக்கு போகல, பொங்கல் வைக்கல, இன்னும் எதுவுமே பண்ணல, அதுக்குள்ள சாரியை கழட்டிட்டா என்ன அர்த்தம் அஞ்சு? ஆ, சுபா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு சொன்னேன்ல, நீ தான் போயிட்டு வந்துடலாம், கோவிலுக்கு போகலாம், ஈவினிங் போல பொங்கல் வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நீன்னா என்ன அர்த்தம் அஞ்சு? என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் போயிட்டு கிளம்பிட்டு வர்றதுக்குள்ள நீ இப்படி வந்து நின்னா என்ன அர்த்தம் அஞ்சு? சரி, சுபா வீட்டுக்கு கிளம்பலாமா? பரவாயில்ல, சுடியிலே வா.
சாரிங்க, தப்பாக எடுத்துக்கலன்னா நான் சுபா நீ வீட்டுக்கு நான் வரலங்க. சாரிங்க, எனக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க.
வர்றதுக்கு விருப்பம் இல்லையா? ஏன், எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதனால உனக்கு விருப்பம் இல்லைன்னு? காலையில முதற்கொண்டு பாப்பாக்கு அது வாங்கணும், கரும்பு வாங்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அங்கேயும் போயிட்டு பொங்கல் வச்சு கொண்டாடுவோம் அப்படி இப்படின்னு பேசுன நீ இப்போ என்னடானா இப்படி சொன்னா என்ன அர்த்தம் அஞ்சு?
ஒரு அர்த்தமும் இல்லை. எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது ஏதோ சொல்ல முடியல, உடம்பு முடியலையா இல்லை என்னன்னு தெரியல. அதனால நான் வரல. நீங்கள் மட்டும் வேணால் பாப்பாக்கு அது இதுன்னு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்களா?
அப்படி ஒன்றும் போகணும்னு அவசியம் இல்லை, பரவாயில்ல. சுபா கேட்கும்ல, என்ன நீ மட்டும் வந்திருக்க அஞ்சு வரலையான்னு. நான் சுபாட்ட என்ன சொல்றது? ஆ, சுபா உனக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொரியல் சொல்லுவியே, அதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான். வா போயிட்டு வந்துருவோம். ஒன்றும் இப்போ டைம் ஆகலை. போயிட்டு வந்துட்டு ஈவினிங் நம்ம பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கூட நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஒன்றும் இது இல்லை, கிளம்பு. இப்போ எவ்வளோ டைம் இருக்குது. லஞ்சு நம்ம சமைக்க வேணாம். அங்கே சுபா வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அங்கே பொங்கல் கொண்டாடிட்டு வந்துருவோம். வந்து ஈவினிங் போல் நம்ம வீட்டில் பொங்கல் வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வருவோம். என்ன ஓகேவா? என்ன அஞ்சு, ஓகே தானே? நான் சொல்கிற ஐடியா கரெக்டு தானே? ஓகேவா? எப்படி போலாமா?
சாரிங்க, நான் வரல, தப்பாக எடுத்துக்காதீங்க.
எதுக்கு வரல, ஏன் வரலன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். என்ன நீ நினச்சிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியலன்னு நினச்சியா? உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா என்ன? இங்க பாரு அஞ்சு, நீ என்ன நினச்சிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஒன்னா குழந்தைய பார்க்க நான் விடலை, அதனால இப்போ நான் என் தங்கச்சி வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு உனக்கு பிடிக்கல, கரெக்டா? குழந்தைய பார்க்க நான் உன்னை விட்டுருந்தேன் அப்படின்னா இப்போ நீ என்னோட தங்கச்சி வீட்டுக்கு நீ வருவ. குழந்தைய பார்க்க உன்னை விடலைங்கிறதுக்காக நீ இப்போ என் தங்கச்சி வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க, கரெக்டு தானே? இதுதான் உண்மை. ஓகே, பரவாயில்ல. சுபாட்ட நான் சொல்லிடுறேன், ரீசன் இதுதான், நாங்கள் வரலம்மா, சாரிம்மா, நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறேன். உன்னை விட்டுட்டு நான் சுபா வீட்டுக்கு போனேன்னா அந்த பிள்ளை சும்மாவே எதுடா பிரச்சனைன்னு பார்க்கும். இதில் நீ வேற வராமல் நான் போனேன்னு வை, என்ன ஏது அதுவா இதுவான்னு எதுவா இருந்தாலும் கேட்டு என்ன கொன்றும். தேவையே இல்லை, அப்படி போகணும்னு அவசியமே கிடையாது. பரவாயில்ல அஞ்சு, உனக்கு வர இஷ்டம் இல்லைன்னா வீடு. உன்னை குழந்தை பார்க்க விட்டுருந்தேன் அப்படின்னா நீ வந்திருப்ப. பார்க்க விடலைன்னு உனக்கு பிடிக்கல.
நான் உன்கிட்ட கோவமாலாம் பேசல அஞ்சு, கேஷுவலாக சொல்கிறேன். உன்னோட பிளான் என்ன? குழந்தைய கொடுக்காதன்னு சொல்லும்போது குழந்தை கொடுத்துட்டா, கொடுக்காத கொடுக்காதன்னு எவ்வளவோ நான் சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டா. குழந்தை கொடுத்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த. இப்போ ஃபீல் பண்ணி என்ன அஞ்சு பிரயோஜனம்? டெய்லி நீ குழந்தைய பார்க்கணும், 5 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு நேற்று போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு பார்க்கணும்னா என்ன அர்த்தம்? யாருமே எவனுமே கேட்கக்கூடாதா இதெல்லாம்? நான் கோவப்படாம தான் பேசுகிறேன், இப்போவும் நான் சொல்கிறேன், கேஷுவலாக பேசுகிறேன். யாராக இருந்தாலும் கேட்குற கொஸ்டின்ஸ் நான் கேட்குறேன், சரியா? எவனுமே கேட்க மாட்டாங்க. நேற்று போயிட்டு இன்னைக்கு போகணும்னா நமக்கு கமிட்மெண்ட் இருக்குது இன்னைக்கு உள்ள ஒர்க்லாம், அதை நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ திருப்பி இன்னைக்கும் போகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மா சும்மா ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டே இருப்பியா? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அஞ்சு, இந்த பொண்ணு என்ன இங்கே வந்துட்டே இருக்கா, அப்புறம் போகும்போது அழுதுட்டு, நீ வரும்போது அழுதுட்டே தான் வரேன், எனக்கு நல்லா தெரியும். அங்கே 2-3 பேர் உன்னை நோட் பண்ணிட்டே இருக்காங்க, கேட்க மாட்டாங்க. ஒரு மாதிரி உனக்கே தோணலையா சும்மா சும்மா போகிறோமே அப்படின்னு? குழந்தை அவங்க குழந்தைன்னு ஆயிட்டு நீ போகிறது தப்பு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இதுக்கு மேலே உன்னோட இஷ்டம், நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நான் யார் சொல்றதுக்கு இல்லை.
இப்போ எதுக்கு இவ்வளோ பேசுறீங்க? இப்போ உங்க கூட நான் வரணுமா? உங்க தங்கச்சி வீட்டுக்கு வரணும் அவ்வளோதானே? அதுக்காக ஏன் இங்கே போய் அங்கே போய் அப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏங்க அது என்னோட குழந்தைங்க, என்னோட குழந்தைய நான் பார்க்க போகிறதுக்கு நான் என்னங்க பண்ணுறது? போய் தானே ஆகணும். எனக்கு ஆசைன்னு இருந்த குழந்தை பார்க்கணும் தோணுச்சு அப்படின்னா நான் போய் பார்க்க தான் செய்வேன். எதுக்காக அடுத்தவங்க அவங்க ஆயிரத்தை நினைக்கட்டும், அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இங்கே பாருங்க, நீங்கள் விட முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ஓகேவா? நான் இப்போ போய் தான் ஆகணும், நான் நிற்கலாம் கிடையாது. நான் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கும் நான் வரலை, என்னை விட்டுருங்க. நான் எங்கேயுமே போகல, கோவிலுக்கு வரல, நான் பாட்டுக்கு அமைதியாக வீட்டில் இருந்துடுறேன்.
கடவுளே, நல்ல நாள் அதுவுமா இப்படி மண்டைக்கு ஏத்துனா நானும் கோவம் வராமல் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக பொறுத்துட்டே போகிறதுன்னு எனக்கு புரியல. என்ன வாழ்க்கடா இதெல்லாம். எல்லாம் ஒரு அளவு தான் அஞ்சு. ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்க முடியும்? ஒரு அளவு தான் பார்த்துக்கோ. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ பண்ணு. ஃபர்ஸ்ட் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
அர்ஜுன் மாமா, இவளுகளுக்கு இந்த ட்ரெஸ் அழகா இருக்குல்ல? என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
முன்னாடி சொல்கிற சத்யம், இங்கே பாருங்க குட்டிமா, அம்மா கண்ணு உங்க மேலே பற்றுச்சு. ஈவினிங் போல நம்ம அப்பத்தாட்ட சொல்லி உங்களுக்கு திருஷ்டி சுத்த சொல்லணும், சரியா? மறந்துடாதீங்க யாரும். அப்பத்தாட்ட சொல்லி திருஷ்டி சுத்த சொல்லணும், அம்மா கண்ணு பற்று.
அடப்பாவீங்களா, என் பிள்ளைங்க மேலே நான் கண்ணு வைக்காம யார் கண்ணு வைக்கிறது?
ஏய் பேசாம போடி எங்கிட்டு, புள்ள மேல கண்ணு வச்சுட்டு. தங்குங்களா, பொங்கல் எப்படி இருக்கு? அப்பா செஞ்சு.
ஆ இவர் செய்வார். அப்படியே ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறக்கா நாலு கிண்டு டொயிங் டொயிங் டொயிங்னு ஆட்டி விட்டு போனார். இப்போ தான் இவர் கிண்டுனாராண்டி உங்கள் அப்பா பொங்கல். அர்ஜுன் மாமா பொய் சொல்கிறதுனால ஒரு அளவு தான். பாவம், நானும் கிண்டலை நீங்களும் கிண்டலை, அம்மாச்சி தான் முழுக்க செஞ்சாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஏய் எப்படி இருக்கு?
அப்பா ஊதி ஊதி தாரீங்களா?
ஏன் குட்டி உனக்கு சுடுதாடா? அமைதியா நிக்கிறா.
ஆமாப்பா.
ஓகே, இன்னைக்கு எங்க போலாம் சொல்லுங்க. இன்னைக்கு என்னது, கோயிலுக்கு போலாமா? பொங்கல் வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, சாமியும் கூப்பிட்டாச்சு, அப்புறம் இது கோயிலுக்கு?
ஏங்க பக்கத்தில் போயிட்டு வரலாங்க, வீட்டிலே தானே இருக்கோம்.
அப்படிங்களா? எங்க போலாம்டா தங்கம்? நீ இருடி, நீ சொல்லி நான் கேட்கணுன்றது இல்லை. என் பொண்ணுங்க எங்க கூப்பிடுறாங்களோ அங்கதான் போறோம். என் தங்கங்களா எங்க போலாம் அப்பாட்ட சொல்லுங்க. அர்றா, இதுலயாக்கு பீச்சுக்கு போகணுமா? எடி உனக்கு இனியா குட்டிக்கு? இங்க பாரு திண்ணி பண்டாரத்தை, அப்படியே அவங்க ஆத்தா மாதிரியே இருக்குது பிள்ளையும். அவங்க அம்மாக்காரி என்ன சொல்றாலோ. சத்யா, இப்ப நீ நினைச்சதானே ஹோட்டல் போலான்னு?
அர்ஜுன் மாமா, நான் எப்போ ஹோட்டல்னு சொன்னேன்? சத்தியமாக நான் கோவிலுக்கு தானே இப்போ உங்ககிட்ட என் வாயால் சொன்னேன், ஹோட்டல்ன்றீங்க.
சத்யா, நீ சொன்னன்னு நான் சொல்லல, நீ மனசுல நினைச்சதானே ஹோட்டல் போலாம் அப்படின்னு. உண்மையே சொல்லு, அதை தான் நான் சொல்றேன்.
அதுவா, எப்பவும் நான் சொல்லுவேன் உங்ககிட்ட, அதை வச்சு சொல்லியிருப்பீங்க. அதனால
அப்படியே சத்யா மாதிரி இருக்கிறா பாரு இனியா குட்டியும். இனியா அடி வாங்கிடுவா. ஹோட்டல் எதுக்கு, சாப்பிட்றதுக்கா?
அடி பாவி, நேற்று தானடி உங்கள் அப்பா உனக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்தாரு.
ஏய் நல்லா இல்லையா? அடி வாங்கிருவ இனியா. அப்பா கஷ்டப்பட்டு எப்படி பிரியாணி செஞ்சு கொடுத்தேன். இதுல குட்டி எப்படா இருந்துச்சு? நிறைய சாப்பிட்டல பாருடா. இதில் இனியா என்ன சொல்றான்னு.
மேடம் மட்டும் அப்படியே விவரம், அவளை போய் லூசான். போங்கடி நீங்களும் உங்கள் அப்பாவும்.
அம்மாக்கு பொறாமடா தங்கம், பொறாமையில பொங்குறா பொங்கல் மாதிரி. சரி ஓகே, ஹோட்டல் போகலாம், பீச்சு போகலாம். ஐயோ மறந்தே போயிட்டேன். சத்யா.
என்ன அர்ஜுன் மாமா?
இது ரெண்டு இடத்துக்கும் வேணாம், இன்னொரு இடத்துக்கு போகலாம்.
இன்னொரு இடமா? எங்க?
எங்கேயா? கண்டுபிடி.
கண்டுபிடிக்கணுமா? கோவிலும் இல்லை, பீச் இல்லை, ஹோட்டல் இல்லை, வேற எங்க நம்ம போக போகிறோம்? பார்க்கா?
அதுவும் கிடையாது.
எங்கள் அம்மா வீட்டுக்கு? கரெக்டா? அம்மா வீட்டுக்கு போகலாமா?
அதுவும் கிடையாது. என்னடா தங்கம்? வேற இரு, உங்க அம்மா கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடி.
சத்தியமாக என்னால் கெஸ் பண்ண முடியல அர்ஜுன் மாமா, எங்கன்னே சொல்ல முடியலையே. நீங்களே சொல்லிடுங்க எங்கன்னு.
அதுவா, சோனி வீட்டுக்கு.
சோனி வீட்டுக்கா? சோனி கூட வேற ஊருக்கு போயிட்டாலாம்ல தனியா. அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு. அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசணுட்டே இருந்தேன், பேசவே முடியல. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் கால் பண்ணவே இல்லை.
மூஞ்சிய பாரு, இதான் உங்க அக்கா தங்கச்சி லட்சணமா? ஒருத்தவங்க கஷ்டத்துல இருந்தா ஃபோன் பண்ணி பேச மாட்டா? என்ன கஷ்டத்துல இருக்காங்க தெரியுமா? அருண் அழுகாத குறையா பேசுறான். ஏண்டி நான் ஊர்ல இருந்தேனே, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா அவங்க வீட்டு ப்ராப்ளம் தான், ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிருப்பேன் இல்ல நானு.
நகை வச்சது, அவங்க அப்பா சண்டை போட்டது எவ்வளோத்தையும் சொல்லிட்டு அப்படி ஃபீல் பண்றான். நான் ஊருக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு தான் கால் பண்ணேன். ஊர்ல இருக்கும்போதே நிறைய டைம் நான் பேசினேன். அவன் என்கிட்ட அதை ஷேர் பண்ணவே இல்லை. ஏன் என்னன்னு தெரியல. இல்லைன்னா எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்றவன் இந்த விஷயத்த மட்டும் என்கிட்ட ஷேர் பண்ணவே இல்லை. ஏண்டான்னு கேட்டதுக்கு சொல்லவும் மாட்டேன்ட்டான். நீயும் என்கிட்ட சொல்லல, ஏன் சத்யா அப்படி இருக்க? அவன் தான் சொல்லலைன்னா அவனுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா சொல்லு என்னைய விட்டா? அதான் இங்க வந்தோன்னே பிடிச்சி திட்டுனேன் நேற்று, ஏன்டா அப்படி பண்றேன்னு. அப்புறம் தான் இது மாதிரி தனியாக போயிட்டோம்டா, அப்பா அப்படி பண்றாரு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இப்போ பேசி பேசி ஃபீல் பண்ணாண்டி. நீயும் சொல்லாம விட்டுட்ட. உன் தங்கச்சிட்ட நீ பேசவே இல்லையா?
சரி, எதுக்காக அப்படி சத்தம் போடுறீங்க இப்போ? என்ன ஆச்சுன்னு இப்போ சத்தம் போடுறீங்க?
இல்ல சத்யா, அவங்களுக்கு ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, ஃபோன் பண்ணி பேச மாட்டியா?
அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? நான் பேசணும்னு நினைக்கிறது நான் கால் பண்ணலை, அவ பண்ண வேண்டியதானே?
ஏய், அவங்க இருக்க சுச்சுவேஷனே வேற. அந்த டைம்ல உனக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பேசிட்டு இருப்பாங்களா?
எப்பவுமே கால் பண்ணுவா, பண்ணவே மாட்றா. நான் மட்டும் பண்ண முடியுமா?
அவங்க தனியா போய் எங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? தெரியாம பேசாதா.
என்ன கஷ்டப்படுறாங்க? பெரிய கஷ்டம். அவங்க பிளாட் வாங்கியிருக்காங்க, அதுக்காக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா வேஸ்ட்டு செலவாக போய் என்ன சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்காங்க.
ஏய், ஓவரா பேசுற. சரி கிளம்புங்க, அங்க போய் பார்த்துட்டு வருவோம் என்ன பண்றாங்க.
அவங்க கூட கேஷுவலாக தான் இருப்பாங்க போல். நீங்கள் தான் ஓவராக போகிறீங்க. நம்மோ ரொம்ப பண்ணாதீங்க அர்ஜுன் மாமா. பேசணும்னு தோணுச்சுன்னா நான் பேசுவேன், சரிங்களா? நீங்கள் என்னமோ தாம் தூம்னு தாம் தூம்னு தாண்டிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தான் என்கிட்ட பேசாதீங்கன்னு உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். நல்லா பேசுனா நான் நல்லா பேசுவேன். கோவப்பட்டு இந்த மாதிரி கத்துனீங்கன்னா அப்புறம் நானும் கத்த தான் செய்வேன். நமக்குள்ளே தேவையா அதெல்லாம்? சொல்லுங்கள். நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, நான் வர கிடையாது.
விளையாடாத சத்யா, கோவப்படுத்தி பார்க்காத, நான் செம்மையா டென்ஷன் ஆயிடும் பார்த்துக்கோ. கிளம்புனா கிளம்பு, ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு பார்த்துட்டு பொங்கல் என்ன பண்றாங்க எது பண்றாங்க பார்த்துட்டு அவங்களோட இருந்துட்டு வரலாமே. உன் தங்கச்சி வீட்டுக்கு தானடி நான் கூப்பிடுறேன், இன்னும் ரொம்ப மழுப்புறா. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு ஆறுதலா நாம தான் இருக்கணும். அதை விட்டுட்டு என்னமோ.
அதான் நீங்கள் இருக்கீங்களே, அப்புறம் என்ன?
நான் இருக்கேன், எப்பவும் நான் இருப்பேன், இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஒரு அக்காவா உங்க அம்மாக்கு அடுத்து நீ இன்னொரு அம்மாடி அவளுக்கு. சோனிக்கு என்ன பேசுற நீ? ஒரு அக்காவா நீ எப்பவுமே ஒரு நீ எதுவும் செய்ய வேணாம், கொடுக்க வேணாம், பண்ண வேணாம். ஒரு ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை நறுக்குன்னு அந்த மாதிரி பேசினா அது வேற சத்யா. இதெல்லாம் உனக்கு எங்க புரியுது?
ஆமாம் ஆமாம், எனக்கெல்லாம் புரியாது, சாருக்கு தான் நல்லா புரியும். இப்போ என்ன கிளம்பணும் அவ்வளோதானே? நான் வரேன், போதுமா? ரொம்ப அப்படியே பண்ணுவீங்க. தங்கச்சி தான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக என்ன தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு என்ன அழுதுட்டா தெரிய முடியும்? ஆ, அழுதுட்டா இருக்க முடியும்? சரி இப்படி ஆயிடுச்சுக்கா, இப்படி தனியாக வந்துட்டோண்டி சத்யா அப்படின்னு ஃபோன் பண்ணலாம்ல. அவ மட்டும் ஒரு கால் பண்ண மாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறா, பண்ண மாட்டேங்கிறா.
சத்யா, அவங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ. அவங்க நிலைமையில இருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னு அதை முதல்ல யோசி. அதை விட்டுட்டு அவ சத்ய சோனி என்ன நினைக்கும்? நமக்கு நம்ம அக்கா ஒரு ஃபோன் பண்ணலையே, நம்ம எப்படி இருக்கணும் கூட நம்ம அக்கா கேட்கலையே, நம்ம என்னத்த பண்ணிட்டு அப்படின்னு சோனி நினைக்கும். இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்பாங்க. சோப்பா, அவன்கிட்ட பேசி நான் எடுத்து சொல்லி இது எக்ஸ்பிளைன் பண்றதுக்குள்ள நான் தொலைஞ்சேன் போல. சரி சரி, கிளம்புங்க, போயிட்டு வந்துருவோம்.
உங்க அப்பா ரொம்ப தாண்டி பண்றாரு.